ஸ்ரீ ஹியர். நான் ட்ரை பண்ணதில் பெஸ்ட்டு பெஸ்ட்டு லாலிபாப்னா அது இங்கே தான். என்னாச்சுன்னா, அயனாவரத்தில் இருக்கிற ஜிஞ்சர் கார்லிக் ரெஸ்டாரண்ட்டுக்கு அவங்களோட ஃபுட் ட்ரை பண்ணலான்னு போயிருந்தோம். மெயின் இவங்கக்கிட்ட அதிகமாக மூவ் ஆகிறது இவங்களோட காம்போஸ் தான். எனக்கு காம்போஸ் எல்லாம் எதுவும் வேண்டாம், தனித்தனியாக தான் ஃபுட்ஸ் ஆர்டர் பண்ணுவேன்னு ஒரு சில ஃபுட் வெரைட்டிஸ் ஆர்டர் பண்ணேன். அதில் ஃபஸ்ட்டு சிக்கன் சூப் ஆர்டர் பண்ணியிருந்தேன். சூப்பில் சிக்கனை சின்ன சின்னதாக சாப்ஸ் பண்ணி வெஜ்ஜீஸ் தென் எக்கை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எப்படியோ பண்ணி போட்டிருந்தாங்க. ஆர்வத்தில் கை சுடுதுன்னு டக்குன்னு சூப் எடுத்து குடிச்சிட்டேன். எப்பா சாமி, செம சூடு, நாக்கு வேற லெவலில் சுட்டுருச்சு. நாக்கு சுட்டதுனால சூப்போட டேஸ்ட் என்னன்னு கரெக்டாக கண்டுபிடிக்கவே முடியல. ஸ்பெஷல் சிக்கன் ஷவர்மா ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஷவர்மால கேபேஜ் போடாமல் சிக்கனை மட்டும் போட்டு செம க்ரீமியாக பண்ணியிருந்தாங்க. டேஸ்ட் நார்மல் ஷவர்மா எப்படி இருக்குமோ அப்படி தான் இருந்தது. அடுத்து இவங்க கிட்ட வெஜ்ஜிலே ஷவர்மா இருக்குன்னு சொன்னாங்க. ஐயா, அதையும் ட்ரை பண்ணிடலான்னு பன்னீர் வெஜ் ஷவர்மா ஆர்டர் பண்ணேன். நார்மல் ஷவர்மா மாதிரியே செம்மையாக ரோஸ்ட் பண்ண பன்னீரை சின்ன சின்னதாக சாப்ஸ் பண்ணி தென் அதை மயோ மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ரோல் பண்ணி தராங்க. ஷவர்மாவோட டேஸ்ட் எப்படி இருக்குமோ அப்படி தான் இதோட டேஸ்ட்டுமே இருந்தது. நெக்ஸ்ட்டு செம்மையாக கிரில் ஆகிக்கிட்டு இருந்த கிரில் சிக்கன் ஆர்டர் பண்ணேன். நான் ட்ரை பண்ணலே one of the best grill சிக்கனில் இதுவும் ஒன்று. மேலே சிக்கனோட ஸ்கின்ல அவ்வளோ மசாலா போட்டு ஆயிலியாக டென்ட்ரியாக சிக்கன் வேறு லெவலில், மசாலா எல்லாம் வேறு லெவலில் இருந்தது. அடுத்து சிக்கன்லேயே லாலிபாப் ட்ரை பண்ண. மேலே செம கிறிஸ்பியாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்லாம் நிறையா போட்டு மசாலா பண்ணியிருப்பாங்க போல். சிக்கன் டென்ட்ரியாக காரமாக புளிப்பாக கிறிஸ்பியாக ஃப்ளேவர்லாம் அல்டிமேட்டு. இது வரைக்கும் நான் இந்த மாதிரி லாலிபாப்பை ட்ரை பண்ணதே இல்லை. உங்களுக்கு தரமான லாலிபாப் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இங்கே கிளம்பி போயிருங்க. சிக்கன் டிக்கா ட்ரை பண்ண. சில்லி பவுடர் போட்டு தந்தூரி ஃப்ளேவரில் டிக்கா பண்ணியிருக்காங்க. ஸ்மோக்கி ஃப்ளேவரில் மீடியமான கிரில்ல சிக்கன் ரொம்ப சாஃப்டாக இருந்தது. எதுக்கும் வந்ததுக்கு காம்போவில் ஏதாச்சும் ஆர்டர் பண்ணிடலான்னு லாஸ்ட்டாக chicken fried rice with chilli chicken combo order பண்ணேன். நல்லா குவாலிட்டியான ஃப்ரைட் ரைஸ் கூட சாஃப்டான சிக்கன் போட்டு பண்ண சில்லி சிக்கனை காம்பினேஷனாக ட்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. For more food updates, follow our channel.